அழகாபுரி பஞ்சாயத்தில் சாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசை வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட வேண்டும் என அழகாபுரி ஊராட்சி அலுவலர்களிடம் பாமக கோரிக்கை. தென்காசி மாவட்டம் குருவிக்குளம் யூனியன் உட்பட அழகாபுரி பஞ்சாயத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தின் போது பாட்டாளி மக்கள் கட்சி தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் டாக்டர் சீதாராமன் மற்றும் பொதுமக்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமூகங்களுக்கும் அவரவர் மக்கள் தொகைக்கு இணையாகவும் சமூகம் பின்தங்கிய நிலைகள் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வசதியாக சாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசை வலியுறுத்தி அழகாபுரி ஊராட்சி கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் வைத்து நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
வேற ஒன்றும் இல்லை, இது ஜெனரலான விஷயம். சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படிங்கிறது தமிழக அரசு வலியுறுத்தி தான், வேற ஒன்றும் இல்லை. ஆமாம், வாங்க நீங்கள் நீங்கள் சரி அது ம்.